ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம Vidaamuyarchi மூவிலேருந்து ஒரு ஷூட்டிங் ஸ்பாட் வீடியோ ரிலீஸ் ஆகியிருக்கு. இந்த வீடியோ ஆல்ரெடி அபிஷியல் சைட்லேருந்து Vidaamuyarchi டீம் இவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கார் ஆக்சிடென்ட் வீடியோவை ரிலீஸ் பண்ணாங்க. அண்ட் அந்த ரோட்ல செம்மையான சேசிங் சீன் எடுத்துட்டு இருக்கப்ப கார் ஸ்கிட் ஆகி கீழே விழுந்துரும். அப்போ பெரிய ஆக்சிடென்ட் நடக்கும். பட் நம்ம தல அஜித் சாருக்கும் கூட இருந்த ஆரவ் அவர்களுக்கும் எந்த வித அடியும் இல்லாம பெரிய ஆபத்து இல்லாம தப்பிச்சிருவாங்க. அந்த வீடியோ அப்போ சோஷியல் மீடியால செம்ம ட்ரெண்டிங்காக போயிட்டு இருந்தது. இப்போ அதே இடத்துல எடுத்த இன்னொரு ஆக்ஷன் வீடியோவை ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அங்க இருந்த ஸ்டண்ட் மேன்ல ஒருத்தர் தான் இந்த வீடியோ எடுத்திருக்காரு. அண்ட் இந்த வீடியோ பார்க்கும்போதே நம்ம எல்லாருக்கும் செம்ம ஹைப் ஆகுது. ஏன்னா செம்மையான ஆக்ஷன் சீன்லாம் இந்த படத்துல வச்சிருக்காங்க. ஸோ வேற லெவல் ஸ்கிரிப்ட் ஒர்க் பண்ணியிருக்காரு நம்ம மகிழ் திருமேனி அவர்கள். கண்டிப்பா ஆக்ஷன் பேக் த்ரில்லரா இந்த படம் வந்துட்டு இருக்கு. வேற லெவல் ட்விஸ்ட் இருக்க போகுது. அண்ட் மகிழ் திருமேனி அவரோட பெஸ்ட்டை இந்த படத்துல காமிப்பாரு அப்படின்னு அவர் மேல செம்ம கான்ஃபிடென்ட்ல இருக்காங்க நம்ம ஃபேன்ஸ் எல்லாரும். அண்ட் டே பை டே இப்போ Vidaamuyarchi படத்தோட டீசருக்கு தான் அவ்வளோ வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. சீக்கிரமே அந்த அனௌன்ஸ்மெண்ட் ரிலீஸ் ஆகணும். அண்ட் ஷூட்டிங் ஸ்பாட்ல எடுத்த பிக்சர் அண்ட் வீடியோ இந்த மாதிரி ரிலீஸ் ஆகும்போது நம்ம ஃபேன்ஸுக்கு அவ்வளோ ஹைப் ஆகுது. இப்போ இந்த வீடியோ தான் சோஷியல் மீடியால செம்ம ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு. அண்ட் ஃபேன்ஸ் ஆல்சோ இந்த வீடியோ பயங்கரமா ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. இவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணி Vidaamuyarchi படத்தை வேற லெவலில் எடுத்துட்டு இருக்காங்க. 2024ல இந்த படம் ரிலீஸ் ஆகணும். இந்த இயர் எண்டில் படம் ரிலீஸ் ஆகி வேற லெவல் பிளாக் பஸ்டர் அடிக்கணும். அண்ட் கலெக்ஷன் ஆல்சோ நம்ம பெரிய ரெக்கார்டு வைக்கணும் அப்படின்னு ஒவ்வொரு செலிப்ரேஷனுக்கும் வேற லெவல் பிளான் பண்ணிருக்காங்க நம்ம ஏகே ஃபேன்ஸ் எல்லாரும். அண்ட் இந்த இயர்ல Vidaamuyarchi படம் அண்ட் நெக்ஸ்ட் இயர் ஸ்டார்டிங்லேயே குட் பேட் அக்லி படம் அப்படின்னு பேக் டு பேக் செம்மையான மூவிஸ்லாம் இறக்க போறாரு நம்ம அஜித் சார். அண்ட் சீக்கிரமே அதுக்கான அபிஷியல் அப்டேட்லாம் ஒன்று ஒன்றா ரிலீஸ் ஆகிட்டே இருக்கணும். இப்போ டீசர் ரிலீஸ் பண்ணிட்டு and next trailer first single அப்படின்னு Vidaamuyarchi படத்துலேருந்து தரமான சம்பவத்துக்கு செம்மையா எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ Vidaamuyarchi படத்துலேருந்து வந்த இந்த சீனை பற்றி உங்க ஒப்பீனியனை நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.